Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவலுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் பணிவான நன்றிகள். எதற்கு இந்த நன்றிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரியப்படுத்திய அத்தனை சொந்தங்களுக்கும் மீண்டும் ஒரு பணிவான நன்றிகள். எனக்கு நிறைய பேர் இந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரியப்படுத்தியிருந்தீங்க வாட்ஸ்அப்பில். அதோடு சேர்த்து நிறைய பேர் எனக்கு அந்த அன்பளிப்புகள் தரத்துக்கும் ஆசைப்பட்டீங்க. அன்பளிப்புகள் எங்களுக்கு உங்களுக்கு தரணும்னு ஆசையாக இருக்குது, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உண்மையிலேயே நான் சொன்னது இதுதான், எனக்கு எந்த அன்பளிப்பும் வேண்டாம், உங்களுடைய அன்பு ஒன்று போதும், உங்களுடைய பிரார்த்தனையில் சில வினாடிகள் எனக்காக வேண்டிக்கிங்க, நம்முடைய சொந்தங்களுக்காக வேண்டிக்கிங்க, அது போதும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். உண்மையிலேயே இதை தான் நான் சொன்னேன். அதையும் கடந்து எனக்கு சில பேர் அன்பளிப்பு அனுப்புறதுக்கு முயற்சிகள் செஞ்சு நான் வேண்டாம் அப்படின்னு தவிர்த்துட்டேன். வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு இதில் ஈடுபாடு கிடையாது. அன்பளிப்புகள் வாங்கிறது அப்படிங்கிறது எனக்கு ஈடுபாடு கிடையாது. அன்பளிப்பு தரது அப்படிங்கிறது எனக்கு ஈடுபாடு அதிகம். யாருக்காவது ஏதாவது தரணும் அப்படின்னா நான் ரொம்ப ஆசைப்படுவேன். ஆனால் நான் அவங்கக்கிட்டேருந்து எதிர்பார்க்கறது என்னவாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய ஆத்மார்த்தமான சந்தோஷம், மன மகிழ்ச்சி, நம்ம தரக்கூடிய பொருள் அவங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை தரும் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு சந்தோஷம் எனக்கு போதும் அப்படின்னு நான் நினச்சிப்பேன். நம்ம கொடுக்கும்பொழுதே அந்த கிஃப்டை அவங்க பார்த்துட்டு அவங்க முகத்தில் வரக்கூடிய அந்த ஒரு புன்னகை, ஒரு புத்துணர்ச்சி இருக்குது பாருங்க, அதுவே நமக்கு சொல்லிடும் இந்த அன்பளிப்பு சந்தோஷப்படுத்துச்சு அப்படின்னு. உண்மையிலேயே நான் சொல்கிறேன், யாருக்கு எது தேவையோ அதை தக்க சமயத்தில் நாம் தரும்பொழுது அது எந்த ஒரு நாளாக இருந்தாலும், பிறந்த நாள், திருமண நாள், சிறப்பான நாட்கள் அப்படி கிடையாது, எந்த ஒரு நாளாக இருந்தாலும் எளியவர்களோ நல்ல வசதியானவர்களோ யாராக இருந்தாலும் நாம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தரக்கூடிய ஒரு அன்பளிப்பு அப்படிங்கிறது, ஒரு பரிசு பொருள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தேவையானதாக இருக்கணும், அவங்க உபயோகப்படுத்தும்படி இருக்கணும். இன்னும் நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. அந்த வகையில் நான் தரக்கூடிய எந்த ஒரு பரிசு பொருளாக இருந்தாலும் சரி, அன்பளிப்பாக இருந்தாலும் சரி, அவர்கள் உபயோகிக்கும் விதமாக இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்ப்பேன். அதே மாதிரி அவர்களினுடைய மன மகிழ்ச்சியை கடந்து வேற எதையும் நான் அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்க மாட்டேன்.
இப்போ நான் விளக்கத்தை சொல்கிறேன். நான் ஏன் அன்பளிப்பு வாங்குறது இல்லை, நான் ஏன் அன்பளிப்பு வாங்குறதை நிறுத்திட்டேன். நானும் வாங்கிட்டு தான் இருந்தேன். ஏன்னா நம்முடைய சொந்தங்கள் என் மேலே இருக்கக்கூடிய அதீதமான அன்பு, பாசம், இதில் எனக்கு அன்பளிப்புகள் தருவாங்க. நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலரை சொல்கிறேன், தருவாங்க. அதை நாம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் மகிழ்ச்சி, எனக்கும் மகிழ்ச்சி. இதை கடந்து ஒரு சிலர் எதிர்பார்க்கறது என்னவாக இருக்கும் தெரியுமா? அம்மா உங்களுடைய காணொலியில் என் பேரை சொல்லி இவங்க எனக்கு இந்த கிஃப்ட்டு கொடுத்தாங்க, இவங்க எனக்கு இந்த அன்பளிப்பு கொடுத்தாங்க, இவங்க எனக்கு இந்த பொருள் வந்து கிஃப்டாக கொடுத்தாங்கன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் வாழ்த்து மடல், அந்த வாழ்த்து மடல் எழுதி அதை வந்து என் பேரை சொல்லி நான் உங்களுக்கு அனுப்பினது அப்படின்றத வீடியோவில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய சேனல் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வாழ்வியலுக்கு தேவையான விஷயங்களை தான் நாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் எனக்கு இதை இவங்க கொடுத்தாங்க, எனக்கு அதை அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு விருப்பம் கிடையாது. அதை எதிர்பார்த்து நமக்கு ஒரு அன்பளிப்பு தராங்க, ஒரு பரிசு பொருள் தராங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பரிசு பொருள் எனக்கு தேவையும் கிடையாது அப்படின்னு நான் டிசைட் பண்ணேன். நம்மக்கிட்ட இருந்து அவங்க எதிர்பார்க்கறது நம்மளுடைய அன்பாக இருக்கலாம், நம்முடைய வாழ்த்தாக இருக்கலாம். இதை கடந்து அவங்க எனக்கு இதை கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறத அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, நம்ம சொல்கிறத அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதற்கு நாம் எனக்கு அந்த விஷயம் பிடிக்கல. அதனால நான் பரிசு பொருள் வாங்குறது அப்படிங்கிறத நான் நிறுத்திட்டேன். அதே மாதிரி நான் யாருக்கு பரிசு பொருள் கொடுத்தாலும், யாருக்கு அன்பளிப்புகள் கொடுத்தாலும் என்னுடைய பேரை அவங்க சொல்லணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன். இவங்க எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொல்லு அப்படின்னு நான் சொல்லவும் மாட்டேன். என்னுடைய குடும்பத்தில் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தில் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருப்போம். ஏன்னா தரக்கூடிய அன்பளிப்புன்றது, தரக்கூடிய பரிசு பொருள் அப்படிங்கிறது கொடுக்குறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நட்பை பொறுத்தது, ஒரு அன்பை பொறுத்தது. இதை வந்து நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லு அப்படின்னும் போது அந்த ஒரு விஷயம் எனக்கு சரியாக படலை. அதனால் நாம் ஒருத்தர்கிட்டேருந்து ஒரு பொருளை நாம் கை நீட்டி வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே நாம் அவர்களுக்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அந்த பொருளை நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நீ என்ன சொன்னாலும் நான் செய்யணும், அவங்க என்ன சொன்னாலும் நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஆகிடும். நம்ம நீ தான் வாங்கிட்டல, வாங்கினதை தானே சொல்ல போகிற, சொல்லேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அது வந்து எனக்கு சரியாக படலை. அதனால் இந்த தடவையிலேருந்து அன்பளிப்புகள் வேண்டாம் அப்படின்றத நான் டிசைட் பண்ணேன். இனி வரக்கூடிய காலங்களிலும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் யாருக்கு வேணாலும் ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னும்போது அவங்களுக்கு நான் மனசார என்னுடைய அன்பளிப்பு, மனசார ஏதாவது ஒரு பரிசு பொருள் தருவேனே தவிர அவங்கக்கிட்ட இருந்து அந்த சந்தோஷத்தை மட்டும்தான் நான் எதிர்பார்ப்பேன். மற்றபடி என்னுடைய பேரை அவங்களுக்கு பிரபலப்படுத்தணும், என்னோட என்னோட பேரை அவங்க வெளியில் சொல்லணும், இவங்க தான் எனக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்தாங்க எல்லாருக்கும் சொல்லு, இதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. அதனால் நீங்களும் கூட இந்த ஒரு விஷயத்தை கடைபிடிச்சி பாருங்கள். நீங்கள் யார்கிட்டயாவது கை நீட்டி ஒரு பொருள் அன்பளிப்பாக வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல எண்ணத்தோடு தரக்கூடிய ஒரு அன்பளிப்பு அப்படின்னும் போது இது அந்த ஒரு பதிவு அவங்களுக்கு பொருந்தாது. இதை கடந்து அவங்க வந்து அவங்களுடைய பெயரை அவங்க வந்து வெளியில் எல்லாருக்கும் சொல்லு, நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லு அப்படின்னு அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படின்னும் போது அப்படி எதிர்பார்க்கக்கூடிய நபர்களிடமிருந்து நாம் எந்த ஒரு பரிசு பொருளையும் வாங்கிறதோ, நாம் அவர்களுக்கு எந்த ஒரு பரிசு பொருளையும் தரதோ அந்த அளவுக்கு நல்லது கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதை தான் எல்லாரும் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரலை. உண்மையான அன்பு, உண்மையான நட்பு யாராக இருந்தாலும் இந்த அன்பளிப்புகள் கொடுத்து தான் நாம் வந்து மகிழ்ச்சியை தெரியப்படுத்தணும், பரிசு பொருள் கொடுத்து தான் மகிழ்ச்சியை தெரியப்படுத்தணும் அப்படின்னு கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான். அந்த பள்ளிகளில், கல்லூரிகளில், அலுவலகங்கள்லாம் இந்த பரிசு பொருள் தராங்க, அந்த அன்பளிப்புகள் தராங்க அப்படின்னா அவர்களினுடைய வேலையை ஊக்குவிக்கும் விதமாக, அவர்களினுடைய திறமையை ஊக்குவிக்கும் விதமாக அது தரப்படலாமே ஒழிய, நாம் இதெல்லாம் வந்து இந்த பரிசு பொருள், இந்த அன்பளிப்புகள் இதையெல்லாம் வந்து நாம் கண்டிப்பாக தரணும், கண்டிப்பாக நாம் அவங்கக்கிட்டேருந்து வாங்கிக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு நியதியும் இல்லை இல்லையா? அதனால் நமக்கு வந்து ஒரு பொருள் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம வாங்கக்கூடாதா? கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அதை வந்து விளம்பரத்தை எதிர்பார்க்காதவங்க கிட்டேருந்து வாங்கிக்கலாம், குருமார்கள் கிட்டேருந்து வாங்கிக்கலாம், நம்முடைய குடும்ப உறவுகள் கிட்டேருந்து வாங்கிக்கலாம், நம்முடைய குடும்ப பெரியவர்கள் கிட்டேருந்து வாங்கிக்கலாம். இப்படி வாங்கிக்கலாமே தவிர நம்ம குடும்பம் தவிர்த்து வெளிநபர்கள் யாராக இருந்தாலும் அவங்க கிட்ட நாம் ஒரு பொருளை கை நீட்டி வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நாம் அவர்களுக்கு கடமைப்பட்டவர்களாக ஆகிறோம்.
அப்போ நாம் அவங்க சொல்லும்போது சரி வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு நமக்கு பிடிக்கலைனாலும் ஒரு சில விஷயத்த செய்யும்படியாக அமைஞ்சிடும். அதனால பரிசு பொருள் அப்படிங்கிறத நம்ம குடும்பத்தில் நம்ம பெரியவர்கள்கிட்டேருந்து வாங்குறது கொடுக்கறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். அவங்க அதை ஆசீர்வாதத்தோடு தராங்க. அவங்கக்கிட்டேருந்து நம்ம வாங்கும்போது நாம் அவர்களுக்கு காலம் முழுக்க நம்மளுடைய சேவைகளையும் நம்முடைய பணிவிடைகளையும் செய்யக்கூடிய கடமை நமக்கு இருக்குது. அதனால நாம் அவங்களுக்கு செய்கிறோம். ஆனால் வெளிநபர்கள் அப்படின்னும் போது நாம் செய்யலாம், உதவிகள் செய்யலாம். அவங்களுக்கு முடியாத காலத்தை நம்மளால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதையெல்லாம் நாம் செய்யலாம். ஆனால் அது ஒரு பரிசு பொருள் நாம் வாங்கிட்டோம், இதுக்காக நாம் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னும் போது அது ஒரு தவறான ஒரு நோக்கம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் பரிசு பொருள் அப்படின்றத இனிமே நீங்கள் யாருக்காவது தரதாக இருந்தாலும் கொடுங்க. ஆனால் அவங்க கிட்டேருந்து எந்த ஒரு விளம்பரத்தையும் உங்களுக்காக எதிர்பார்க்காதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு யாராவது பரிசு பொருள் தராங்க, கிஃப்ட் தராங்க அப்படின்னா வாங்கிக்கிங்க. ஆனால் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு பரிசு பொருளையோ கிஃப்டையோ தவிர்ப்பது நல்லது. சரிதானே? இன்றைக்கி இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.